Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் அறிவித்த வேட்பாளர் செம்ம வேட்பாளர் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீதாலட்சுமி அக்கா. கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி இயக்கமாக இருந்த காலத்துலேருந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற ஒரு நபர், மிக மூத்த ஒரு அரசியல்வாதி அப்படின்றது ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு விவசாயி, கேபிள் டிவி ஆப்ரேட்டராக இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. எம்ஏ எம்ஃபில் வரைக்கும் படிச்சிருக்காங்க அப்படின்றது ஒரு சூப்பரான விஷயமா இருக்குது. இதுவே ஒரு ஹையாக அப்பர் ஹேண்டாக இருக்குது அவங்களுக்கு அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த வாட்டி திமுக நாம் தமிழர்ன்ற சண்டை வந்து சம்பவமாக இருக்கும் அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இந்த நிலையில் நாளைக்கு பத்து மணிக்கு வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய போகிறாங்க சீதாலட்சுமி அக்கா அவர்கள். எனவே சீதாலட்சுமி அக்கா எல்லாரையுமே அழைப்படுத்திருக்காங்க அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. யாராலலாம் அதாவது வாய்ப்புள்ள அனைவரும் க கண்டிப்பாக வந்து நீங்கள் வரணும், ஈரோட்டுக்கு வந்து எனக்கு வந்து உதவிகரமாக நில்லுங்க, எனக்கு தோளோடு தோள் நில்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சீதாலட்சுமி அக்கா அவர்கள் வந்து எல்லாருக்குமே அழைப்படுத்திருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. எனவே யார் யாரெல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்க, யார் யாருக்கெல்லாம் லீவ் இருக்குது அப்படின்றதுலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஈரோடு இடைத்தேர்தலில் கிழக்கில் போய் அக்காக்கு துணையாக நிற்போம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே இந்த எலெக்ஷன்றது நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப முக்கியமான எலெக்ஷனாக இருக்குது. சீமான் அவர்கள் என்ன சின்னத்தோட களமிறங்க போகிறார் அப்படின்ற கேள்வியும் இருக்குது. இன்னுமே சின்னம் கிடைக்கல சீமான் அவர்களுக்கு, அது இன்னும் இழுபறியாகவே இருக்குது. அவர் வந்து விவசாய சின்னம் கேட்டிருந்தார், புலி சின்னம் கேட்டிருந்தார். இந்த ரெண்டு சின்னமே இன்னும் கொடுக்காம இருக்குது. இப்போதைக்கு கன்ஃபார்மாக இருக்கிறது விவசாய சின்னம் தான். எந்த சின்னத்தை சீமான் கிட்டேருந்து பிடுங்கினீங்களோ அந்த சின்னத்தோட களமிறங்குறாரு சீமான் அவர்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. எனவே இந்த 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 இவங்களோட அழைப்பு எடுத்து யார் யாரெல்லாம் வந்து ஈரோடு கிழக்கு போக போகிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.